மனிதன் வஃபாத்தானதற்கு பிறகு அந்த மனிதனிடமிருந்து பிடுங்கப்படுகிற முதல் விஷயம் என்னவென்று தெரியுமா? அதாவது ஒருத்தர் வஃபாத் ஆகிட்டார் என்பதாக சொன்னால், ஒரு கசப்பான உண்மை என்னன்னு சொன்னால், அந்த மனிதரோடு இருந்த எல்லா பொருட்களும் அவருடைய குடும்பஸ்தார்கள் எடுத்துக்குவாங்க. வண்டி வச்சிருந்தாரா, வஃபாத் ஆகிட்டார்னு சொன்னால் வண்டி வந்து குடும்பஸ்தார்கள் எடுத்துக்குவாங்க. சொத்து இருந்ததா, சுகம் இருந்ததா, பணம் இருந்ததா, வீடு இருந்ததா, இடம் இருந்ததா, இது எல்லாமே வஃபாத்தானதற்கு பிறகு அவருடைய குடும்பஸ்தார்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இதை விட ஒரு மோசமான விஷயம், மனிதன் வஃபாத்தான உடனேயே அந்த மனிதனிடமிருந்து பிடுங்கப்படுகிற முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த மனிதனுடைய பெயர் பிடுங்கப்படுகிறது. எப்படி சொல்லுங்க? ஒரு மனிதன் வஃபாத்தாகிறார், உதாரணமாக அவருடைய பெயர் அப்துல்லா என்று சொன்னால், வஃபாத்தானதற்கு பிறகு யாரும் அப்துல்லா எங்கே இருக்கிறாரு, அப்துல்லா எங்கே வைக்கப்பட்டிருக்கிறாரு, அப்துல்லா எப்போ தூக்கப்படுவார், அப்துல்லா எப்போ கபிரிஸ்தானுக்கு போவார்லாம் கேட்க மாட்டாங்க. மாறாக மையத் எங்கே இருக்கிறது, மையத் எந்த வீட்டில் வைத்திருக்கிறீர்கள், மையத்தை எப்போ தூக்க போகிறீங்க, மையத்தை எப்போ அடக்கம் செய்கிறீங்க, மையத்து அந்த ஜனாசாவுடைய தொழுகை எப்போ என்பதாக தான் மக்கள் திருப்பி திருப்பி கேட்பாங்க. அதாவது பெயர் முதல் முதலாக பிடுங்கப்படுகிறது. உலகத்தில் நம்முடைய பெயர் புகழ் தான் பெருசு என்பதாக நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்லை மக்களே, நாம் வஃபாத்தானதற்கு பிறகு நம்மை பார்த்து நம்முடைய பெயர் சொல்லி யாரும் கூப்பிட மாட்டாங்க. மாறாக மையத் எங்கே, ஜனாசா எங்கே என்பதாக தான் மக்கள் சொல்லி கூப்பிடுவார்கள். எனவே இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்வுடைய திருப்தியை முழுமையாக பெற வேண்டும். அதற்கு முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இறுதி மௌத்தில் நல்ல மௌத்தாக அல்லாஹ் நம்ம கொடுப்பானாக. கலிமாவுடைய மௌத் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.